என்ன பாளையங்கோட்டையில் கோட்டை இருக்கான்னு கேட்டால் நிறைய பேருக்கு தெரியாது, இல்லைன்றுவாங்க. இருக்கா? பாளையங்கோட்டையில் கோட்டை இருக்கா? இருக்கு. இப்போ புதுசாக புனரமைக்கப்பட்டு இருக்குது. அந்த மேலக்கோட்டை வாசல் வந்து இப்போ புனரமைக்கப்பட்டு இருக்கிறது. என்ன அதனால் கோட்டை இருக்கான்னு உங்கள் எங்கேயாவது நீங்கள் சென்னைக்கு போனீங்கன்னு வைங்க, உங்கள் ஊரில் கோட்டை இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் ஊரில் சினிமா தேட்டர் இருக்குது, அறிவியல் மையம் இருக்குது, வஉசி மைதானம் இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லக்கூடாது. கோட்டை இருக்குது. கோட்டையினுடைய ஒரு மிச்சங்கள் அந்த மேலக்கோட்டை வாசலில், மேடை போலீஸ் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. இனிமேல் போலீஸ் ஸ்டேஷன்லாம் சொல்லாதீங்க, அது பேர் மேலக்கோட்டை வாசல் தான். அது புனரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம். ஒரு பெரிய புல்தரையெல்லாம் இருக்குது அங்கே மேலே மேடை போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய மேலக்கோட்டை வாசலில். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அப்போது சாத்தான்குளம் ஆ. ராகவன் என்ற ஒரு தமிழறிஞர் இருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய சாத்தான்குளத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு 15க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறார். அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம் நாட்டு கப்பற்கலை அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அதே மாதிரி ஆதிச்சநல்லூரை பற்றி முதன் முதலாக புத்தகம் எழுதியவர் அவர் தான். நான் புனைவுகளாக நிறைய சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா புனைவுகள் பூரா உங்களுக்கு பாடப்புத்தகத்தில் படிச்சிருப்பீங்க. நான் சோதர்மன் அவர்களுடைய சிறுகதைகளை நீங்கள் படித்திருப்பீர்கள், வண்ணதாசன் அவருடைய சிறுகதைகளெல்லாம் நீங்கள் படித்திருப்பீர்கள் என்பதனால தான் புனைவு சார்ந்த படைப்பாளர்களாக நான் சொல்லிட்டு இருக்கேன். சாத்தான்குளம் ஆ. ராகவன் இன்னமும் திருநெல்வேலி மாவட்டத்திலே ஒரு அறியப்படாத ஒரு அறிஞராகத்தான் இன்னும் இருக்கிறார். அப்போது அவர் எழுதிய நம் நாட்டு கப்பற்களை எப்படியெல்லாம் நம் நாட்டிலே ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழர்கள் இந்தியர்கள் எப்படி கப்பல் கட்டினார்கள், அதை எவ்வளவு உறுதியாக கட்டினார்கள், அதை வெளிநாட்டவர்களெல்லாம் பார்த்து எப்படி வியந்து போனார்கள் என்று ஒரு மிகப்பெரிய புத்தகத்தை எழுதியிருக்கிறார். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மற்ற கப்பல்கள் எல்லாம் 30 வருடத்திற்கு ஒரு முறை அதை வந்து ரிப்பேர் பார்ப்பாங்களாம், அதாவது பழுது பார்ப்பார்கள். ஆனால் இந்தியாவில் கட்டக்கூடிய அந்த கப்பல்கள் 50 வருடம் ஆனாலும் அது மிக உறுதியாக இருக்கும் அப்படின்னு பல அறிஞர்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மார்க்கோ போலோ போன்றவர்களெல்லாம் சொன்னதை பற்றியெல்லாம் ஒரு பதிவு செஞ்சிருக்கார். அப்போது அந்த புத்தகம் மிக மிக முக்கியமான புத்தகம். தமிழரும் தாமரையும், பிறகு கோநகர் கொற்கை, ஆதிச்சநல்லூரும் புறணை நாகரிகம், இப்படி பல்வேறு புத்தகங்களை எல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். ஆதிச்சநல்லூரில் தொல்லியல் ஆய்வு நடைபெற வேண்டும் என்று அப்போவே எழுதிட்டார். அப்படிப்பட்ட சாத்தான்குளம் ஆ. ராகவன் நம்மளே பலருக்கு தெரியாது.